வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான பார்வைக்குள்ள போக போறோம். ரொம்ப பழமையான ஒரு தமிழ் ஞானம், அதோட ஒரு நவீன ஆன்மீக குருவோட சிந்தனைகள், இது ரெண்டையும் இணைச்சு பார்க்க போறோம். அதாவது திருவள்ளுவரோட ஒரு முக்கியமான குறள், ஓஷோவோட தத்துவங்களோட வெளிச்சத்துல அதை எப்படி பார்க்கலாம்னு அலச போறோம். இப்போ ஒரு விஷயம், இந்த குறிப்புகள்ல ஓஷோ நேரடியா இந்த குறளை விளக்கியிருக்காருன்னு இல்ல.
ம். ம்.
ஆனா அவரோட போதனைகள் இருக்கு இல்லையா, அதை வச்சு அவர் எப்படி இதை சொல்லியிருப்பாருன்னு நாம கொஞ்சம் யோசிக்க போறோம்.
சரி சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, பற்றிலிருந்து எப்படி விடுபடுறது, துன்பத்தை எப்படி ஜெயிக்கிறது, வள்ளுவர் சொன்ன வழிய ஓஷோ பார்வையில எப்படி புரிஞ்சுக்கலாம். அதான் அந்த குறள் ஞாபகம் இருக்கா? யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன்.
ஆமா, ரொம்ப ஆழமான வரி.
சிம்பிளா சொன்னா, எதை எதை ஒருத்த பற்று இல்லாம விட்டுறானோ அதனால அவனுக்கு துன்பம் இல்ல.
சரிங்க.
இத ஓஷோ பார்வையில எப்படி இன்னும் ஆழமா பார்க்கலாம்? முதல் விஷயம் பற்றற்ற தன்மை, டிட்டாச்மெண்ட், அதுதானே?
ஆமா, ரொம்ப சரி. ஓஷோவோட பார்வையில இந்த பற்றற்ற தன்மை, அதாவது டிட்டாச்மெண்ட், அதுதான் மையம். ஆனா இது உலகத்தை வெறுக்கிறதும் இல்ல, இல்லனா எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடுறதும் இல்ல.
ஓ, அப்போ எப்படி?
எப்படின்னா, உலக அனுபவங்கள்ல இருக்கிறது, ஆனா அதுல ஒட்டாம இருக்கிறது. ஒரு உரிமையாளரா இல்லாம ஒரு சாட்சியா, சும்மா பார்த்துட்டு போற ஒரு பயணியா வாழ்றது. அப்படி.
அந்த சாட்சியா இருக்கிறது அது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே. அதுக்கும் விழிப்புணர்வு, அதாவது அவேர்னஸ்க்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஏன்னா புலன்கள் வழியா தானே நாம உலகத்தோட கனெக்ட் ஆகுறோம்.
கரெக்ட். நீங்க சொல்றது மிகச்சரி. நம்ம புலன்கள், பார்க்கறது, கேட்கறது, சுவை, தொடு உணர்வு, வாசனை, இதெல்லாம் தான் பாலங்கள். ஆனா பிரச்சனை புலன்கள்ல இல்ல.
ம்.
அது மேல நாம வச்சிருக்கிற பற்றுல தான் இருக்கு. ஓஷோ என்ன சொல்றாருன்னா, இந்த புலன் அனுபவங்கள் நடக்கும்போது அத சும்மா கவனிக்கணும், வெறுமனே பார்க்கணும்.
ஓ, அப்போ அதோட ஒன்றி போகாம?
ஆமா, அந்த அனுபவத்தோட உங்களை ஐடென்டிஃபை பண்ணிக்காம, நான் பாக்குறேன் ஆனா நான் அந்த பார்வை இல்ல அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வோட, அவேர்னஸோட இருக்கணும். இதுதான் வள்ளுவர் சொல்ற அந்த நீங்கியான் நிலை.
சரி சரி.
தியானம் மாதிரி பயிற்சிகள் செஞ்சா அந்த அவேர்னஸ் வளரும்.
அப்போ இந்த அவேர்னஸ், இந்த விழிப்புணர்வுங்கிறது சும்மா உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறது மட்டும்தானா, இல்ல அதுல வேற ஏதாவது இருக்கா ஓஷோ பார்வையில?
இல்ல, அது பாக்கறதுக்கு செயலற்ற மாதிரி தெரியும், பாசிவ் அவேர்னஸ். ஆனா அதுவே ஒரு பெரிய செயல். ஏன்னா நம்ம பழக்கம் என்ன, ஏதாவது நடந்தா உடனே ரியாக்ட் பண்ணுவோம், அதோட ஒட்டிப்போம்.
ஆமா, உண்மைதான்.
அந்த பழக்கத்தை உடைச்சு சும்மா கவனிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய உள்நிலை மாற்றம். அது ஆட்டோமேட்டிக்கா நம்மள பற்றுல இருந்து விடுவிக்கும்.
புரியுது. ஆஹா, இந்த விழிப்புணர்வும் பற்றற்ற தன்மையும் சேரும்போதுதான் ஓஷோ சொல்லக்கூடிய அந்த உண்மையான சுதந்திரம், ட்ரூ ஃப்ரீடம் வருது இல்லையா?
கரெக்டா சொன்னீங்க.
ஏன்னா பொருள் மேலேயோ இல்ல உறவுகள் மேலேயோ, ஏன் நம்ம எண்ணங்கள் மேல கூட நம்ம வச்சிருக்க பற்று, அது ஒரு மாதிரி அடிமைத்தனம் மாதிரி தானே. அதிலிருந்து விடுபட்டா அதுதான் சுதந்திரம். வள்ளுவரும் அதானே சொல்றாரு, பற்றற்றவனுக்கு துன்பம் இல்ல. அப்போ அவன் துன்பத்திலிருந்து சுதந்திரமா இருக்கான்.
ஆமா, அந்த சுதந்திரத்தோட ஆணி வேர் என்னன்னு பாத்தீங்கன்னா அகங்காரத்தை கைவிடுறது, டிராப்பிங் த ஈகோ.
ஈகோவா?
ஆமா, இது என்னது, நான் இப்படி, ஏன் கருத்து இது, இந்த நான் என்னுடையதுன்னு நினைக்கிறோம் இல்லையா, அதுதான் பற்றை இன்னும் இறுக்கமாக்குது, துன்பத்தையும் உருவாக்குது. ஓஷோ இது எப்படி சொல்லியிருப்பாருன்னா, நீங்க எதுக்குமே நிரந்தர ஓனர் இல்ல, எல்லாமே மாறிட்டே இருக்கு. நீங்க ஒரு தற்காலிகமான பார்வையாளர், இல்லனா இந்த வழியா போற ஒருத்தர். இத உணர்றது தான் ஈகோவை கரைக்கிறதுக்கான வழி.
ஓ, அப்படியா?
ஆமா, இந்த புரிதல் வந்துச்சுன்னா வள்ளுவரோட அந்த ரெண்டே வரியில எவ்ளோ பெரிய ஞானம் இருக்குன்னு நமக்கு இன்னும் தெளிவா புரியும்.
அப்போ நான் எனதுன்னு நினைக்கிற அந்த எண்ணம் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு ஓஷோ நினைச்சிருப்பாருன்னு சொல்லலாமா? வள்ளுவர் சொல்ற அந்த நீங்குதல், அது இந்த ஈகோல இருந்து நீங்கிறது தானா?
மிக சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த ஈகோ பிடிப்பு கொஞ்சம் கொஞ்சமா தளர்ந்தா பற்று தானா போயிடும். பற்று போனா துன்பம் இல்ல. இதுதான் வள்ளுவர் சொல்ற வழி. ஓஷோவோட தத்துவங்களும் இதையே தான் வேற வேற ஆங்கிள்ஸ்ல சொல்லுது.
ஆக வள்ளுவரோட இந்த சின்ன குறள் ஓஷோவோட சிந்தனைகளோட சேர்த்து பார்க்கும்போது துன்பத்திலிருந்து விடுதலை அடையணும்னா பற்றற்ற தன்மை, விழிப்புணர்வு, அப்புறம் அகங்காரத்தை விடுறது, இதெல்லாம் எவ்வளவு முக்கியம்னு புரியுது.
ஆமா, இது வெறும் தத்துவம் மட்டும் இல்ல.
இல்ல, இது தியானம் மாதிரி பயிற்சிகள் மூலமா நம்ம வாழ்க்கையிலேயே கொண்டு வர முடியும் இல்லையா? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்க அன்றாட வாழ்க்கையில இது எப்படி பொருந்தும்னு.
இங்க நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. உங்க குறிப்புகள்ல இருக்கு. ஓஷோ கதைகள் மூலமா நிறைய விஷயங்களை சொல்றவர்னு.
ஆமா.
இந்த குறளோட கருத்தை விளக்க அவர் என்ன மாதிரி கதை சொல்லியிருப்பாரு? யோசிச்சு பாருங்க. ஒருவேளை புதையல தேடி அலைஞ்சு கடைசியில அது தனக்கு இல்லைன்னு உணர்ற ஒரு பயணியோட கதையா?
இருக்கலாம்.
இல்ல எல்லாத்தையும் துறந்துட்டேன்னு நினைச்சு மனசுல இருக்கிற ஒரே ஒரு சின்ன ஆசையால கஷ்டப்படுற ஒரு துறவியோட கதையா? அது நமக்கு தெரியாது. ஆனா நீங்க உங்களையே கேளுங்க. உங்க வாழ்க்கையில உங்களை எது புடிச்சு வச்சிருக்கு? உங்களுக்கு எது துன்பம் தருது? அந்த பற்று எது? இல்ல நீங்க உங்களுக்கே சொல்லிக்கிற அந்த கதை எது? அதுல இருந்து பற்று இல்லாம ஒரு சாட்சியா இருக்கிறது எப்படி இருக்கும்? இதை நீங்க இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்.